வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற அவை நடவடிக்கைகள் ஆக்கப்பூர்வமாக நடைபெற வேண்டியதன் அவசியத்தை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவின் முதல் நாளான இன்று ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடினர். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தில்லி சட்டப்பேரவை தேர்தல் நேர்மையாகவும் வெளிப்படைத் தன்மையுடனும் நடைபெறுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. உலக கோகோ போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இன்று நேபாளத்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற அவை நடவடிக்கைகள் ஆக்கப்பூர்வமாக நடைபெற வேண்டியதன் அவசியத்தை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். இன்று புதுதில்லியில் நாடாளுமன்ற நெறிமுறைகள் தொடர்பான புத்தகத்தை வெளியிட்டு அவர் பேசினார். நாடாளுமன்ற நடவடிக்கைகள் உறுப்பினர்களின் அமளி காரணமாக அடிக்கடி பாதிக்கப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். இது ஆரோக்கியமான ஜனநாயகத்திற்கு ஏற்புடையது அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் நாடாளுமன்றம் செயல்பட வேண்டும் என்றும் திரு ஜெகதீப் தங்கர் கேட்டுக் கொண்டார். எந்தவொரு சூழ்நிலையையும் எதிர்கொள்வதற்கு ஏதுவாக தயார் நிலையில் ராணுவம் வைக்கப்பட்டுள்ளதாக அதன் தளபதி ஜெனரல் உபேந்திரா திவேதி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு சூழல் மேம்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளில் பெரிய வெற்றி கிடைத்திருப்பதாகவும் அவர் கூறினார். பாதுகாப்பு படையினரால் கடந்த ஆண்டு சுட்டுக் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளில் அறுபது சதவீதம் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜம்மு காஷ்மீர் மக்கள் தற்போது அமைதியையே விரும்புவதாகவும் அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதம் ஒடுக்கப்பட்டு சுற்றுலா மேம்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். மணிப்பூரிலும் நிலைமை கட்டுக்குள் உள்ளதாக அவர் தெரிவித்தார். ராணுவத்தை நவீனமயமாக்குவதற்கான பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்றும் ஜெனரல் உபேந்திரா திவேதி தெரிவித்தார். சத்தீஸ்கரில் நக்சலைட் பிரச்சினையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வளர்ச்சித் திட்டங்கள் முழுவீச்சில் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அம்மாநிலத்தில் நக்சலைட் பிரச்சினையினால் பாதிக்கப்பட்ட பிஜாப்பூர் மற்றும் பாஸ்டர் மாவட்டங்களில் கூடுதல் மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைவார்கள் என்றும் திரு நட்டா தெரிவித்தார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தூய்மை எரிசக்தி பயன்பாட்டிற்கான இலக்குகளை எட்டுவதற்கு மேற்கொள்ளப்பட்ட தொடர் நடவடிக்கைகள் காரணமாக உற்பத்தி அதிகரித்துள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சூரிய மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி வெகுவாக அதிகரித்துள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஒடிஷாவில் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. புதுதில்லியில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா முன்னிலையில் தேசிய சுகாதார ஆணையமும் ஒடிஷா மாநில சுகாதாரத்துறையும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளின் குடும்பத்துக்கு ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை கிடைக்கும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த திட்டத்தை தற்போது தில்லி மற்றும் மேற்கு வங்க அரசு மட்டுமே செயல்படுத்தவில்லை என்றும் அவர் மேலும் கூறுகிறார். மத்திய அரசின் முக்கிய திட்டங்களை தில்லியில் ஆட்சி பொறுப்பில் உள்ள ஆம் ஆத்மி அரசு நிறைவேற்றவில்லை என்று மத்திய அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி குற்றம் சாட்டியுள்ளார். புதுதில்லியில் செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் மற்றும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை தில்லியில் ஆளும் ஆம் ஆத்மி அரசு நிறைவேற்றவில்லை என்றார். இது தொடர்பாக உண்மைக்கு மாறான தகவல்களை ஆம் ஆத்மி அரசு வழங்குவதாகவும் அவர் குறை கூறினார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை ஆம் ஆத்மி அரசு நிறைவேற்றவில்லை என்றும் திரு ஹர்தீப் சிங் பூரி குற்றம் சாட்டினார். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் நேர்மையாகவும் வெளிப்படைத் தன்மையுடனும் நடைபெறுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அலிஸ் வாஸ் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படும் என்றார். மாவட்டத்துக்கென ஒரு சிறப்பு அதிகாரி நியமிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகள் எளிதாக வாக்களிப்பதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்படும் என்றும் திருமதி அலிஸ் வாஸ் கூறினார். எழுபது உறுப்பினர்களை கொண்ட தில்லி சட்டப்பேரவைக்கான தேர்தல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை எட்டாம் தேதி மேற்கொள்ளப்படும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு. வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய நூற்றொன்பது புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள்.
உலகின் மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்வான மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் இன்று தொடங்கியது. முதல் நாளில் மட்டும் ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடினர். மகா கும்பமேளாவிற்காக விரிவான ஏற்பாடுகளை மத்திய மாநில அரசுகள் மேற்கொண்டுள்ளன. பிரயாக்ராஜ் நகரில் ஏழாயிரம் கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அம்மாநில தலைமை செயலர் திரு மனோஜ்குமார் சிங் கூறியுள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், நான்காயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் பணிகள் நடைபெற்றிருப்பதாக கூறினார். கும்பமேளாவை பார்வையிட வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்களின் வசதிக்காக இதுவரை இல்லாத அளவிற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். வரும் நாட்களிலும் புனித நீராடுவோரின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் அவர் கூறினார். பக்தர்களின் நலனுக்காக நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மனோஜ்குமார் சிங் தெரிவித்தார். கும்பமேளா தொடர்பான தகவல்களை வழங்குவதற்கென ஆகாஷ்வாணியின் சிறப்பு அலைவரிசை ஒன்றும் தொடங்கப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் பெரும் பங்காற்றுவார்கள் என்று முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌகான் கூறியுள்ளார். புதுதில்லியில் தேசிய சாரணர் படையினரிடையே உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். அன்னையின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தின் கீழ் தேசிய சாரணர் படையினர் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மரங்களை நட்டுள்ளது பாராட்டுதலுக்குரியது என்றும் அவர் தெரிவித்தார். தூய்மை பணியிலும் இவர்கள் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருவதாக அவர் கூறினார். சர்வதேச யோகா தினத்திலும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சாரணர் படையினர் பங்கேற்றதை ஜெனரல் அனில் சௌகான் சுட்டிக்காட்டினார். கர்நாடகாவில் முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை மாற்றம் நடைபெறவுள்ளதாக வெளியான செய்திகள் தவறானவை என்று அம்மாநில அமைச்சர் திரு ஹெச் கே பாட்டீல் கூறியுள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை காங்கிரஸ் அரசு நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்தார். இதனை பொறுத்துக் கொள்ள முடியாமல் சிலர் அமைச்சரவை மாற்றம் போன்ற வதந்திகளை பரப்பி வருவதாக திரு ஹெச் கே பாட்டீல் கூறினார். ஆஸ்திரேலியாவில் தேசிய அகண்ட அலைவரிசை கட்டமைப்பு திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு தேவையான நிதியுதவி வழங்கப்படும் என்று அந்நாட்டு பிரதமர் திரு ஆந்தனி அல்பானிஸ் அறிவித்துள்ளார். கேன்பராவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிவேக இணையதள சேவை வழங்குவதற்கு இந்த திட்டம் உதவிடும் என்றார். குறைந்த செலவில் உயர்தர இணையதள சேவை வழங்கும் நோக்கில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு வழங்கப்படும் என்றும் திரு ஆந்தனி அல்பானிஸ் தெரிவித்தார். உலகக்கோப்பை கோகோ போட்டி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று புதுதில்லியில் தொடங்குகிறது. ஆடவர் பிரிவில் இந்தியா, பூட்டான், பெரு உட்பட இருபது நாடுகளும், மகளிர் பிரிவில் இந்தியா, மலேசியா, ஈரான் உட்பட பத்தொன்பது நாடுகளும் இதில் பங்கேற்கின்றன. இன்றிரவு எட்டரை மணியளவில் நடைபெறவுள்ள ஆடவர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியா நேபாளத்தை எதிர்கொள்கிறது. இப்போட்டியின் காலிறுதி ஆட்டங்கள் பதினேழாம் தேதியும், அரையிறுதி ஆட்டங்கள் பதினெட்டாம் தேதியும், இறுதிப் போட்டி பத்தொன்பதாம் தேதியும் நடைபெறவுள்ளன. ஆசிய கோப்பை படகு போட்டியில் இந்தியா நான்கு தங்கப்பதக்கங்களை வென்றது. ஹாங்காங்கில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் இருநூறு மீட்டர் ஒற்றையர் பிரிவில் பார்வதியும், மகளிர் ஐநூறு மீட்டர் இரட்டையர் பிரிவில் பார்வதி பூஜா இணையும், ஆடவர் ஐநூறு மீட்டர் பிரிவில் கைனேஸ்வர் சிங்கும், இருநூறு மீட்டர் பிரிவில் சுனில் சிங்கும் தங்கப்பதக்கம் வென்றனர். இப்போட்டியில் இந்தியா ஏழு தங்கம், ஒரு வெள்ளிப்பதக்கம் வென்றது.
போபாலில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துஹான், தேவ் ஜாவியா இணை பட்டம் வென்றது. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணியின் கேப்டனாக ஸ்ரேயாஸ் ஐயர் நியமிக்கப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற அவை நடவடிக்கைகள் ஆக்கப்பூர்வமாக நடைபெற வேண்டியதன் அவசியத்தை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவின் முதல் நாளான இன்று ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடினர். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் நேர்மையாகவும் வெளிப்படைத் தன்மையுடனும் நடைபெறுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. உலக கோகோ போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இன்று நேபாளத்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.